திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
சேவல பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கைமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோ
தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது அருணகிரிநாதரை பார்த்தோம், அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகளை பார்த்தோம். இப்போ நாம் தேவராய சுவாமிகளை பார்க்குறோம்.
தேவராய
தேவராய சுவாமிகள் அருளிய சத்ரு சங்கார வேல் பதிகம் இப்போ நாம் பார்க்க போகிறது.
சங்காரவேல்
இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாத இருக்கிறவங்களும் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி முருகப்பெருமானுடைய திருவருளை பெற பாடியும் பணியணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை வெளியிடுறேன். இதை குறை காணாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவராய சுவாமிகள் அருளிய சத்ரு சங்கார வேல் பதிகம் பத்து பாடல்களை கொடுத்துருக்காரு.
சங்காரவேல்
நாம் இது பெரிய பெரிய பாடல், ஒரு பாடல் ஒவ்வொரு பாடலாக தான் நம்ம பார்க்க போகிறோம். திருச்சிற்றம்பலம். முதல்ல போற்றி, அதுக்கப்புறம் வாழ்த்து, அருமையாக ஒவ்வொன்றும் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம்.
பத்து பாடல்கள்.
சண்முக கடவுள் போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்ப மாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி.
கார்த்திகை தாங்கிய தோளா வெண்மதி வதன
அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரை வடை அமுது செய் இபமுகவனும் ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடர்தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கின்னரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரகணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே.
சங்காரவேல்.
அப்பமுடன் அதிரசம் பொறிகடலை துவரை வடை அமுது செய் இபமுகவனும் ஆதிகேசவன் லட்சுமி திங்கள் தினகரன் ஐராவதம் வாழ்கவே. முப்பத்து முக்கோடி வானவர்கள் இடத்தீர முழுது பொன்னுலகம் வாழ்க. மூவரோடு கருட கந்தருவர் கிம்புருடரும் முதுமறை கிழவர் வாழ்க. செப்பரிய இந்திரன் தேவி ஐராணிதன் திருமங்கலம் வாழ்கவே. சித்த வித்யாதரர் கிண்ணரர்கள் கனமான தேவதைகள் முழுதும் வாழ்க. சப்தகலை விந்துக்கும் ஆதியாம் அதிரூப சரவணனை நம்பினவர் மேல் தர்க்கமிட நாடினரை குத்தி எதிராடிவிடும் சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே, சத்ரு சங்கார வேலே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்குமே.
சொல்ல சென்னி
சென்னி நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவ வாராதே வினை.
வாராதே வினை.
இந்த மாதிரி அருமையான பதிகங்களை எல்லாம் காதார கேளுங்க. முருகப்பெருமானுடைய
திருவருளை
திருவருளை பெறுங்க. விளக்கேற்றி வச்சு பூஜை பண்ணுங்க. நம்மளை எந்த வினையும் வாராமல் காக்க சத்ரு அழிக்கிறதுக்கு சங்கார வேலை எடுத்துக்கிட்டு முருகப்பெருமான் வருவார்.
விருப்பம்
நீங்கள் இதையெல்லாம் பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெரு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.